ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது 1 4 7 10 கேந்திர ஸ்தானத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 11ஆம் பாகமான ரிஷபராசியின் பதிவாகும். அந்த ரிஷபராசியில் உள்ள நட்சத்திர சார வழியாக உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாருன்னு அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கணம் கடகராசிக்காரர் மட்டும் தான் பார்க்கணுமானா அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா 100% அப்படி உங்களுக்கு ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ இந்த இது எத்தனை கூடிய தசாபுத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது 7 கூடியவன் 8 கூடியவனோட திசை. ஓகேங்களா? அப்போ 7 கூடியவன் தசா புத்தி, 7 கூடியவன் 8 கூடியவன் தசா புத்தி ஆகும். ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 வருடம் உங்கள் செயல்பட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களை சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னா 3 வருடமும் 3 நாட்கள் வரையும் செயல்பட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 11ஆம் பாகமான ரிஷபராசியில் உங்களோட என்னென்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துடலாம். ஓகேங்களா?
அப்போ என்னென்ன சாரம் இருக்குங்க? கீர்த்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். அடுத்தது மிருகசீரிசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சரலக்கணத்துக்கு பாதக சாணம் இல்லைங்களா? ஓகேங்களா? அப்போ அந்த பாதக சாணத்தில் உங்களோட தசாபுத்திநாதன் 7 கூடி 8 கூடி இருந்து அப்போ வந்து என்ன சாரத்தில் இருக்கிறாங்க? கீர்த்திகை சாரத்தில் இருந்தால் என்ன பலன் அளிக்கிறார் பார்ப்போம். அப்போ கீர்த்திங்கிறது பார்த்தீங்கன்னா 2 கோடி சாரம் சூரியனோட சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11, அதாவது இப்போ இது என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 11 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்புறம் இப்போ 11ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 2 சம்மந்தப்பட்டு 7 8 சம்மந்தப்படுறாங்க. அப்போ பாதகம் வேறு. ஓகேங்களா? அப்போ என்ன பலன் கொடுப்பாங்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் வருங்க. யார்கிட்ட வருங்க? நம்மளோட மனைவிக்கிட்ட வரும், நம்ம கூட்டாளிகிட்ட வரும். ஓகேங்களா? அது பாதகம் சாணம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம தொடர்பில் போய் பார்த்தீங்கன்னா நல்லா பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு நல்லபடியாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ நல்லபடியாக கொடுத்து நம்மளுக்கு பிரேக் அடிக்கும். அவன் மறுபடியும் பிரேக் அடிக்கும், மறுபடியும் நல்லது பண்ணும். இப்படி மாற்றி மாற்றி நம்ம கொடுக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, நம்ம நண்பர்கள்ட்டையும் சரி மூத்த சகோதர சகோதரியும் சரி நாம் ஒரு வாக்குவாதமோ ஒரு வார்த்தையும் நம்ம கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அவரோட கொடுத்துடுவாங்கன்னு வச்சுக்கக்கூடாது. ஓகேங்களா? இதில் வந்து மனைவி அப்படி தான் இருப்பாங்க, கூட்டாளி அப்படி தான் இருப்பாங்க. சமூகத்தில் யார்கிட்ட எது கொடுத்தாலுமே மூத்த சகோதர சகோதரி நண்பர்கிட்ட யார்கிட்ட கொடுத்தாலுமே நம்மளுக்கு இது உண்டான பிரச்சனை வருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா? ஒரு வாக்குவாதம் போட்டு ஒரு பிரச்சனையாகிறது, சண்டையாகிறது, அந்த வாக்குவாதம் பார்த்தீங்கன்னாக்கா பகையாகிறது. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம ஏற்படுத்தக்கூடாதுன்னா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அப்போ ரெண்டு கூடை சாரத்துலேருந்து 7 8 கூடையுமே இருந்து தசாபதி நடத்துகிறாங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா காரணம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம குடும்ப காரணமாக இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு ஒரு நபராக காரணமாக இருப்பாங்க, நம்ம பேச்சு காரணமாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா நம்மளுடைய மனைவி இல்லைன்னா நாமளே காரணமாக இருப்போம். இல்லை நம்ம கூட்டாளி சம்மந்தப்பட்ட சமூகத்தில் யாரோ நமக்கு இந்த ஒரு காரணமாகி அதான் நம்ம பெறக்கூடிய லாபத்துக்கு லாபம் வர மாதிரி வரும், அப்படி ஆப்போசிட்டாக பிரேக் ஆகுங்க. அப்போ நம்ம வரக்கூடிய லாபமும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். அப்போ பார்த்து பார்த்து சூதானம் பண்ணணும். அப்போ இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வருங்க. வந்திருக்கு. ஆல்ரெடி பண்ணிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் ஓவராக இருக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதானம் வரும்போது நல்லதுங்க. சின்ன எவ்வளோ சொல்லலாம், அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சாரம் இருக்குது? ரோகிணி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ரோகிணி சாரம் பார்த்தீங்கன்னா 1 கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ ரோகிணி சாரம் பார்த்தீங்கன்னா 1 கூட உச்சமாக இடம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 11 சம்மந்தப்படுது. அப்போ 1 சம்மந்தப்படுது. அது மேலே 7 8 சம்மந்தப்பட்டு தசாபதி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனைவி மூலியமாக பிரச்சனை வந்தாலும், கூட்டாளி மூலியம் பிரச்சனை வந்தாலும், சமூகத்தில் பிரச்சனை வந்தாலும், ஒரு லாபங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா எது வந்தாலும் இது ஒன்றால் வந்தது தான், எங்கனால வரல அப்படின்னு பழி தூக்கி யார் மேலே போடுவாங்க? இந்த ஜாதகம் மேலே போட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே நாம் குற்றவாளி இல்லைன்னு நம்ம குற்றவாளியை நம்ம பயணிப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன வருங்க, நம்மளுக்கு ஒரு தோசை உண்டு பண்ணும். அப்போ நம்ம எதுவுமே சொல்கிறதாங்க எதுவுமே பெருசாக எடுபடுமானு பெருசாக எடுபடாதுங்க. ஓகேங்களா? அப்போ அது எதனால் அந்த பலன் நீங்கள் சொல்கிறீங்க கேட்டாங்கனாக்கா 11 சம்மந்தப்பட்டு, அப்போ 1 சம்மந்தப்பட்டு, அப்போ 7 8 சம்மந்தப்படுது. அப்போ பாதகம் வேறு. அப்போ அந்த இடத்துல என்ன வருங்க? அப்போ 1 சம்மந்தம், அப்போ நீங்களும் சம்மந்தப்படுறீங்க. அப்போ வந்து பார்த்தா அது வந்து லாபசாரம், மூத்த சகோதர சகோதரம், நண்பர் சார் எல்லாமே எடுத்துக்கலாம். அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே அவங்க பங்கை தான் பார்ப்பாங்களா, அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட முயற்சி, அவங்களோட சுயநலம் தான் பார்ப்பாங்களே தவிர உங்களோட வளர்ச்சி யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பார்த்து உஷாராக சூதனமாக செயல்படுறது நல்லதுங்க. இத்தனையும் விட்டு விட்டு நம்ம தனியாக ஊரு டு ஊர் இந்த மாதிரி இருக்கிறோம்னா அங்கே நடக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அங்கே நடக்கிற ஒரு பெருசாக பிரச்சனை வராதுங்க. இல்லை அங்கேயும் பார்த்து சூதனம் போகிறது நல்லதுங்க. சின்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து அங்கே என்ன இருக்குதுங்க, மிருகசீர சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ இந்த நேரத்தில் என்ன சம்மந்தப்படுதுங்க, 11 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 11 சம்மந்தப்பட்டு அப்போ 5 10 சம்மந்தப்பட்டு 7 8 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வாக்கு கொடுத்துருந்தோம்னாக்கா அதை ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லல்கள் வரும். அப்போ தொழில் மூலியமாக நம்ம பிரச்சனைகள் இல்லைகள் பிரச்சனை வருமானா கண்டிப்பாக நம்ம தொழில் மூலியமாக நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் நம்ம பிரச்சனை கொடுப்பாங்க. அதே மாதிரி பேர் போல் பட்டப்படிப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம காதல் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். பூர்வீக சம்மந்தமான பிரச்சனை கொடுக்கும். இப்போ பட்டப்படிப்புக்கு உண்டான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் கொடுப்பாங்க, லாபத்தை கொடுப்பாங்க, சந்தோஷம் எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து நம்மளுக்கு ஒரு ஆப்போசிட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவதுங்க இது லாபசாரமாக போச்சு, லாபசாரமாக தான் பாதகமாக போச்சு. அப்போ பாதகத்தையும் கொடுப்பாங்க, லாபத்தையும் கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்போ தொழில் மூலம் லாபத்தை கொடுப்பாங்க, கொஞ்சம் சின்ன பிரச்சனை கொடுப்பாங்க, கொடுத்துருவாங்க, பார்த்து வாங்கணும். படிப்பு மூலியமாக நல்ல உயர்வு கொடுப்பாங்க, தாழ்வு கொடுப்பாங்க. அப்போ குழந்தைங்க மூலியமாக நல்லது கொடுப்பாங்க, கெட்டதை கொடுப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அப்போ குலதெய்வம், பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நன்மை இருக்குது, தீமை இருக்குது, கலந்து கலந்து மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அதை பார்த்து சூதனம் பயணிச்சு பாருங்க, சிறப்பான வாழ்வு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.